இப்பொழுது 1 ராஜாக்கள் 11ஆம் 12ஆம் அதிகாரத்திலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. மோவாபியர், அம்மோனியர் போன்ற அந்நிய ஜாதியாரான யார் மேல் சாலமோன் ஆசை வைத்தான்? ஸ்திரீகள் மேல். 2. அவர்கள் யாரை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள்? அந்நிய தேவர்களை. 3. சாலமோனுக்கு எத்தனை மனையாட்டிகளும் எத்தனை மறுமனையாட்டிகளும் இருந்தனர்? 700 மனையாட்டிகள், 300 மறுமனையாட்டிகள். 4. சாலமோன் வயது சென்றபோது அந்த பெண்கள் அவன் இருதயத்தை எதற்கு சாய பண்ணினார்கள்? அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி. 5. எருசலேமுக்கு எதிரான மலையிலே யாருக்காக சாலமோன் மேடைகளை கட்டினான்? காமோசுக்கும் மோளேகுக்கும். 6. கர்த்தர் சாலமோனுக்கு 2 விசை தரிசனமாகி எதை பின்பற்ற வேண்டாம் என்று கூறினார்? அந்நிய தேவர்களை. 7. கர்த்தர் சாலமோன் மேல் கோபமாகி எதை பிடுங்கி யாரிடம் கொடுப்பேன் என்றார்? ராஜ்யபாரத்தை உன் ஊழியக்காரனிடம். 8. தாசனாகிய தாவீது நிமித்தம் சாலமோனின் குமாரனுக்கு கர்த்தர் எதை கொடுப்பேன் என்றார்? ஒரு கோத்திரம். 9. சாலமோனுக்கு விரோதமாக கர்த்தர் எழுப்பின விரோதி யார்? ஏதோமியனாகிய ஆதாத். 10. ஆதாதுக்கு பார்வோன் யாரை மனைவியாக கொடுத்தான்? தாப்பெனேசின் சகோதரி. 11. சாலமோனுக்கு எதிராக கர்த்தர் மறுபடியும் எழுப்பின விரோதி யார்? எலியாதாவின் குமாரன் ரேசோன். 12. சாலமோனுக்கு விரோதமாக கையெடுத்த அவனுடைய ஊழியக்காரன் யார்?
யெரொபெயாம். 13. சால்வையை 12 துண்டாக்கி 10 துண்டை எடுத்துக்கொள்ள யெரொபெயாமிடம் கூறின தீர்க்கதரிசியின் பெயர் என்ன? தீர்க்கதரிசி அகியா. 14. என் தாசனாகிய தாவீதுக்கு எந்நாளும் எது இருக்கத்தக்கதாக ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன் என்றார்? ஒரு விளக்கு. 15. யெரொபெயாமை சாலமோன் கொல்ல வகை தேடியதால் அவன் யாரிடம் ஓடிப்போனான்? எகிப்தின் ராஜா சீஷாக். 16. சாலமோன் எருசலேமில் எத்தனை வருஷம் அரசாண்டான்? 40 வருஷம். 17. யாரை ராஜாவாக்கும்படி எல்லாரும் சீகேமுக்கு போனார்கள்? ரெகொபெயாமை. 18. யெரொபெயாமும் இஸ்ரவேலரும் ரெகொபெயாமிடம் எதை லகுவாக்க கேட்டனர்? பாரமான நுகத்தை. 19. முதியோரிடமும் வாலிபரிடமும் பேசிவிட்டு ரெகொபெயாம் யாருடைய ஆலோசனையின்படி செய்வேன் என்றான்? வாலிபருடைய. 20. ரெகொபெயாமை விட்டு இஸ்ரவேலர் பிரிந்து சென்று யாரை ராஜாவாக்கினார்கள்? யெரொபெயாமை. 21. இஸ்ரவேலருடன் யுத்தம் பண்ணாதே என்று ரெகொபெயாமிடம் தேவனுடைய வார்த்தை யாருக்கு உண்டானது? தேவனுடைய மனுஷன் சேமாயா. 22. இஸ்ரவேலர் தேவனை தொழுதுகொள்ள எருசலேமுக்கு போகாமலிருக்க யெரொபெயாம் செய்தது என்ன? பொன்னினால் 2 கன்றுக்குட்டிகள். 23. பெத்தேலிலும் தானிலும் அதை வைத்து உங்கள் தேவர்கள் என்று யெரொபெயாம் செய்தது என்னவாயிற்று? பாவமாயிற்று. 24. கோவிலையும் கட்டி லேவியின் புத்திரரை அல்லாமல் யாரை ஆசாரியராக்கினான்?
ஜனத்தில் ஈனமானவர்களை. 25. யெரொபெயாம் அந்த கன்றுக்குட்டிகளுக்காக பலிபீடம் கட்டி என்ன செய்தான்? பலியிட்டு தூபங்காட்டினான். பிரியமானவர்களே, 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1 ராஜாக்கள் 13ஆம் 14ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.